வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் அறுபத்தைந்து லட்சம் ரூபாவை கையாடல் செய்த குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வங்கிக் கணக்கிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாவை கையாடல் செய்த குற்றச்சாட்டில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பணத்தை இழந்தவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆலோசனை கட்டணங்கள் தவிர வேறு எந்த கட்டணமும் இன்றி வெளிநாட்டுக்கு அனுப்புவோம் என்ற சமூக வலைதள விளம்பரத்தை பார்த்து யாழ்ப்பாணம் குருநகரை சேர்ந்த ஒருவர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்த உள்நாட்டு மற்றும் பிரிட்டன் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அந்த தொலைபேசி இலக்கங்களில் பேசியவர்கள் வங்கிக் கணக்கில் ஒரு தொகை பணத்தை வைப்பிலிட்டு காட்ட வேண்டும் என்றும் சில ஆவணங்களை தங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். தொலைபேசியில் பேசியவர்களின் கதையை நம்பி தனது கடவுச்சீட்டு பிரதிகள், அடையாள அட்டை பிரதிகள் உட்பட பல ஆவணங்களை குறிப்பிடப்பட்ட கொழும்பு முகவரி ஒன்றுக்கு அனுப்பியுள்ளார். அவர்கள் குறிப்பிட்ட தொகையை தனது வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டு வங்கி செயலியில் கணக்கு மிகுதியை புகைப்படம் எடுத்தும் அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி குருநகரை சேர்ந்தவரது தொலைபேசி இலக்கம் செயலிழந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் வங்கிக்கு சென்று தனது கணக்கு மீதியை சரிபார்த்த போது வங்கிக் கணக்கிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாவும் காணாமல் போயிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணராஜன் தலைமையிலான போலீஸ் குழு இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்தது. விசாரணைகளின் அடிப்படையில் பெண்ணொருவர் உட்பட இருவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குருநகரை சேர்ந்த நபரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டும் அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களை கொண்டும் லாபகமான முறையில் வங்கிக் கணக்கில் இருந்த பணம் வேறொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குருநகரை சேர்ந்தவரின் தொலைபேசி இலக்கத்தை செயலிழக்க செய்து அவரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு இ சிம் ஒன்று சந்தேக நபர்களால் பெறப்பட்டுள்ளது. தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணே தொலைபேசி நிறுவனத்திற்கு சென்று உரையாடி அந்த இலக்கத்திற்குரியவர் தற்போது தாய்லாந்தில் உள்ளார் என தெரிவித்து தாய்லாந்து தொலைபேசி இலக்கத்தில் ஒருவரை உரையாட வைத்து இ சிம் வைத்துள்ளார். அதனால் பண பரிமாற்றம் தொடர்பான குறுந்தகவல்கள் கிடைப்பது தடுக்கப்பட்டுள்ளது. தாம் சேகரித்த ஆவணங்கள், தகவல்கள் என்பவற்றை கொண்டு குருநகரை சேர்ந்தவரின் வங்கிக் கணக்குக்குள் செயலி ஊடாக நுழைந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட பெண்ணின் வங்கிக் கணக்குக்கு முதலில் பணத்தை மாற்றியுள்ளனர். அதன் பின்னர் மற்றொருவரின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் ஐடி துறையில் பணியாற்றுபவர் என கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் முற்படுத்தப்பட்டு எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் ஆழியவளையில் குடும்பஸ்தர் ஒருவரின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கொடுக்குழாய் ஆழியவளையில் நேற்றிரவு குடும்பஸ்தர் ஒருவரின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. தாளியடி தபால் நிலையத்தில் பணியாற்றும் விஜயகுமார் குணேஷ் என்ற நபரின் வீடே இவ்வாறு விஷமிகளால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. மனைவி மற்றும் ஒன்பது மாத குழந்தையுடன் குறித்த வீட்டில் வசித்து வரும் குடும்பஸ்தர் குடும்பத்துடன் வெளியே சென்ற போதே குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் அப்பகுதி கிராம சேவையாளருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஹம்பஹா தம்மிட்ட பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். ஹம்பஹா தம்மிட்ட பிரதேசத்தில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரை குறிவைத்து மற்றொரு மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இருபத்தி ஒன்பது வயதுடைய உடுகம்புல பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர் சிகிச்சைக்காக ஹம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஹம்பஹா மாவட்டம் மாக்கவிட்ட பகுதியில் நேற்றிரவு மேலும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. ஹம்பஹா மாவட்டம் ஜாயல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாக்கவிட்ட பகுதியில் நேற்றிரவு நபர் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சடலத்தை கடவத்தை பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். அவர் ஹம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் இரண்டாம் காலாண்டுக்கான சிறுவர் அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்டத்தின் இரண்டாம் காலாண்டுக்கான சிறுவர் அபிவிருத்தி குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. கடந்த காலாண்டு கலந்துரையாடலின் போது இனங்காணப்பட்ட பிரச்சினைகள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள், அவற்றை நடைமுறைப்படுத்தியமையால் ஏற்பட்ட முன்னேற்றங்கள், சிரமங்கள் தொடர்பாகவும் புதிதாக அடையாளப்படுத்தப்பட்ட பிரச்சினைகள் மற்றும் அவற்றுக்கான தீர்மானங்கள் குறித்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. தற்போதைய சூழ்நிலையில் மாவட்ட ரீதியில் சிறுவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சிறுவர் அபிவிருத்தி தொடர்பான விடயங்களில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. பாடசாலை மாணவர்களின் வரவு ஒழுங்கின்மை, இடைவிலகல் தொடர்பாக ஆராயப்பட்டு மாணவர்களின் மீளிணைப்பு செயற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. முன்பள்ளிகளுக்கான காலை உணவு வழங்குதல், மாணவர்களுக்கு போஷாக்கு, சுகாதாரம், பிறப்பு சான்றிதழ் தொடர்பான நடவடிக்கைகள், சிறுவர்களக செயற்பாடுகள், சிறுவர் இல்லங்கள், கிராமிய சிறுவர் அபிவிருத்தி குழு செயற்பாடுகள், சிறுவர் பாதுகாப்பு மற்றும் துஷ்பிரயோகம், சிறுவர் தொழில்கள், பால்நிலை சார் வன்முறை என பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு அரசியல் நாடக பேச்சுவார்த்தை தீர்வை தராது என அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் என் வி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையை பாஜகவின் தமிழக தலைவர் அண்ணாமலை அரசியல் நாடகத்திற்காக கையில் எடுக்கக்கூடாது எனவும், அரசியல் நாடக பேச்சுவார்த்தை மீனவர் பிரச்சினைக்கு தீர்வை தராது எனவும் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் என் வி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
தற்பொழுது இந்தியாவிலே மீனவர்கள் விட்டிருக்கும் கோரிக்கைக்கு அமைவாக இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள் இலங்கை மீனவர்களுடைய ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு எட்டுவதற்கு மத்திய அரசாங்கம் அர்ப்பணிப்பாக இருக்கின்றது என்ற கருத்தை தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை கடற்பரப்புக்குள்ளே அத்துமீறி எல்லை தாண்டி வருகின்ற இந்திய மீனவர்களால் ஏற்படுகின்ற ஒரு விளைவின் காரணமாகவே இலங்கை கடற்படைகள் இந்திய மீனவர்களை கைது செய்யக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இதனை தனது அரசியலுக்காக இலங்கை கடற்படையால் ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு தீர்வு எட்டி தருவதாக அண்ணாமலை அவர்கள் இந்தியாவில் உள்ள இழுவமடி தொழிலாளர்களுக்கு வாக்குறுதி அளித்திருப்பது மிகவும் வேதனையான விடயம். உண்மை விடயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இறைமை உள்ள ஒரு நாட்டுக்குள்ளே அந்நிய நாட்டின் தொழிலாளர்கள் அத்துமீறி நுழைவது மாபெரும் குற்றமான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. அவர்கள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத தொழிலை ஈடுபடுவதனால்தான் இந்த அனர்த்தங்கள் ஏற்படுகின்றது என்ற உண்மையை இந்திய தமிழக இழுவமடி தொழிலாளர்கள், இழுவமடி உரிமையாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் மட்டும் அந்த விழிப்புணர்வு ஊடாக இழுவமடி தொழிலாளர்கள் எங்களுடைய கடற்பரப்புக்குள்ளே நுழையாமல் இருக்கும் சந்தர்ப்பத்தில் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எட்ட முடியும் என்பதை உணராமல் தனது அரசியலுக்காக இங்கே பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்திய மீனவர்களை ஏமாற்று வேலையை நடத்துவதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். தமது நாட்டு படகுகளை எமது நாட்டுக்குள் வராவிட தடுப்பதனூடாக நிரந்தர தீர்வை எட்டலாமே தவிர அண்ணாமலை நினைப்பது போல் ஒரு அரசியல் நாடக பேச்சுவார்த்தை நடத்துவது தீர்வளிக்காது என்பதை இங்கே திட்டவட்டமாக சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பதிவு செய்யப்பட்ட கழகங்களுக்கு இடையிலான விளையாட்டு விழா நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பதிவு செய்யப்பட்ட கழகங்களுக்கு இடையிலான இந்த ஆண்டுக்கான விளையாட்டு விழா கிளிநொச்சி பொது விளையாட்டு மைதானத்தில் நேற்று இடம்பெற்றது. கரைச்சி பிரதேச செயலாளர் த முகுந்தன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் பங்கேற்றார். கௌரவ விருந்தினர்களாக மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர் சு மோகனதாஸ், மாவட்ட மேசைப்பந்தாட்ட பயிற்றுனர் ச குமார் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், விளையாட்டுக் கழகங்களை சேர்ந்தோர், வீர வீராங்கனைகள் என பலர் பங்கேற்றனர். இந்த நிலையில் கரைச்சி பிரதேச செயலகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விளையாட்டு நிகழ்வில் கனகபுரம் விளையாட்டுக் கழகம் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டது. கட்சியின் கொள்கையை மாற்ற முடியாது என நாமல் ராஜபக்ஷ எம்பி தெரிவித்துள்ளார். கட்சியின் கொள்கையை மாற்றாது தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மீது கிராமிய மட்ட மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். மஹிந்த ராஜபக்ஷ மீது நம்பிக்கை கொண்டுள்ள மக்கள் இன்னமும் அதை நம்பிக்கையை கொண்டுள்ளனர். குறுங்கால நோக்கங்களுக்காக கட்சியின் கொள்கையை மாற்றாது எமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்கின்றோம்.
ප්‍රතිපත්ති මාරු නොකොට කෙටි කාලීන අරමුණු වලට අපි අපේ ප්‍රතිපත්ති ආරක්ෂා කරමින් අපි අපේ මැතිවරණ ව්‍යාපාරය අරගෙන යනවා. මම හිතනවා මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා එවැනි දෙයක් වෙයි කියලා බලාපොරොත්තු
மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் செயற்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இளம் தாய் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியும் நியாயமும் கிடைக்க வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் செயற்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நேற்று மாலை மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன், சட்டத்தரணி ப டெனீஸ்வரன், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை எஸ் ஜெயபாலன் குரூஸ் அடிகளார் மற்றும் உயிரிழந்த பெண்ணின் கணவர் ஆகியோர் கருத்து வெளியிட்டனர்.
கடந்த வாரம் மன்னார் வைத்தியசாலையில் நடைபெற்ற சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக நாங்கள் அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். உள்ளக ரீதியாக வைத்தியசாலையிலே விசாரணைகள் முடிவுற்றிருக்கின்றன. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருடைய விசாரணையும் முடிவுற்றிருக்கிறது. வடக்கு மாகாண சபையினுடைய சுகாதார அமைச்சினுடைய விசாரணையும் முடிவுற்றிருக்கிறது. கள அறிக்கையும் முடிவுற்றிருக்கிறது. நான்கு விதமான முதலாம் கட்ட விசாரணை தற்பொழுது முடிவுற்றிருக்கிறது. அடுத்ததாக மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து இந்த வாரத்திற்குள் அவர்களும் இங்கு வந்து முதல் கட்ட விசாரணையை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இந்த நான்கு கட்ட விசாரணைகளிலும் சில நபர்கள் குற்றவாளிகளாக அல்லது குற்றம் சாட்டப்படக்கூடியவர்களாக சம்பவத்தினத்து அன்று கடமையில் இருந்தவர்கள் அசட்டையீனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என சிலரை அடையாளமிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இருவேறு தரப்பாக வைத்தியர்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சுக்கும் ஏனையவர்களுக்கு மாகாண சுகாதார அமைச்சுக்கும் வைத்தியசாலை தரப்பாலும் ஏனைய விசாரணை தரப்பாலும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பரிந்துரைக்கப்பட்டவர்கள் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். இவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். உடலியற்கூற்று பரிசோதனை அறிக்கை இன்னும் வெளிவரவில்லை. அது இந்த வாரம் வெளிவரும் என கூறப்படுகிறது. அது வெளிவந்த பின்னர் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்குவதற்குரிய வழி ஏற்படுத்தப்பட வேண்டும். இல்லையேல் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய இருக்கின்றோம். குறித்த பெண்ணுக்குரிய இழப்பீட்டும் அந்த சிறிய குழந்தைக்குரிய எதிர்காலத்துக்குரிய வழிவகையும் ஏற்படுத்துவதற்கு அவர்கள் நஷ்டஈடும் வழங்குவதற்கு முன்வர வேண்டும். இற்றவரைக்கும் வைத்தியசாலை தரப்பு தாங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுவோம் என அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் கூறுகின்ற வார்த்தைகள் உண்மையாக இருப்பின் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும்.
சிந்துஜாவின் மரணம் என்பது உண்மையில் மருத்துவ கவலை இனத்தினால் நடந்திருக்கும் எனில் அந்த இறப்புக்கு நாங்கள் நீதி தேட வேண்டும். கவலையினத்தினால் அந்த செயற்பட்ட வைத்தியசாலை வட்டாரங்கள், அதோடு சம்பந்தப்பட்ட அந்த டீம் குழுவும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இந்த ஆரம்ப கட்ட விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும். அதற்கு யார் இடையூறாக இருந்தாலும் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது எனது நிலைப்பாடு. சம்பந்தப்பட்ட வைத்தியர் யாரோ, யார் பிழை செய்திருக்கின்றாரோ அவருக்கு எதிராக நாங்கள் கதைக்க வேண்டுமே ஒழிய, அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டுமே ஒழிய, ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற வைத்தியர்களை நாங்கள் எவ்வாறு பிழை சொல்ல முடியும்? நிச்சயமாக இந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்கும். அதற்கு எந்த மட்டத்திற்கும் சென்று உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
சரியான டைமில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணது அவங்கள உயிரை சேஃப்டியாக காப்பாற்றுறதுக்காக. பட் ஹாஸ்பிட்டலில் இருந்த கேர்லெஸ்ஸால் அவங்க உயிர் போயிடுச்சு. முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டலில் உள்ள நடந்த தவறுகள் அனைத்துமே எங்களோட சார்பாக தெரிய வந்திருக்குது. என்ன தான் நியாயம் கேட்டு என்ன தான் நீதி கேட்டாலும் நீதி வந்தால் கூட அவள் வரப்போகிறதில்ல. பட் நாளைக்கு இதே மாதிரிக்கே இன்னொரு குடும்பம் என் இடத்துலையும், இன்னொரு ஹஸ்பண்ட் என் இடத்துலையும், இன்னொரு புள்ள என் பிள்ளை இடத்துலையும் இருக்கிறத நான் முற்றுமுழுதாக மறுக்கிறேன். இதுக்கு நியாயம் கிடைக்கிற இது மட்டும்தான் இதுக்கான சரியான தண்டனை. இது கட்டாயம் நியாயம் கிடைக்கணும்.
மன்னாரிலே அவருக்கு கிடைத்த பராமரிப்பு அங்கேதான் பிழை இருக்கின்றது என்று நான் நம்புகின்றேன். நாங்கள் கரிசனையோடு இதை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். குடும்பத்துக்கு, இந்த பிள்ளைகளுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். மன்னாரில் உள்ள வைத்தியசாலை நல்லபடியாக இயங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ரணிலுடன் சஜித்திற்கு ஏன் இணைந்து கொள்ள முடியாது என ஞானசார தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரே விதமான கொள்கைகளை உடைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஏன் இணைந்து கொள்ள முடியாது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இக்கேள்வியை முன்வைத்தார்.
ප්‍රතිපත්ති ප්‍රකාශයක් එළියට ආවා. අවසානයේ දැන් දේශපාලන වේදිකාවල ජනාධිපතිවරුන් ඉදිරිපත් වෙන අපේක්ෂකයෝ, ඒ පක්ෂවල නායකයෝ සමහරු කියනවා මේක බංකොලොත් රටක් කියලා. තව පක්ෂයක නායකයෙක් කියනවා, දැන් මම දැක්කා එක්තරා පක්ෂයක නායකයෙක් කියනවා හැමදාම ඔහුගේ කතාවේ කොතන හෝ මම දන්නේ නැහැ මොන මොන නෙගටිව් මානසිකත්වයක්ද කියලා බං මේ බංකොලොත් රටේ එක්තරම කතා කරන්නේ. ඒක ප්‍රශ්නයක්.
நெருக்கடி காலத்தில் சட்டத்தின் ஆட்சியை நிறுவிய விடயத்தினால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எங்கள் மரியாதையுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோரால் ஏன் இணைந்து கொள்ள முடியாது என வினவுகின்றேன். தேவைப்பட்டால் ரணில் மற்றும் சஜித் இணைந்து கொள்ளலாம். வெவ்வேறு கொள்கையுள்ள மொட்டு கட்சியினர் ரணிலுடன் இணைந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் ஒரே விதமான கொள்கைகளை உடைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஏன் இணைந்து கொள்ள முடியாது? தனிப்பட்ட விஷயங்களுக்காக நாட்டை விட்டுக் கொடுப்பது தவறான விடயமாகும். இந்த வீழ்ச்சியடைந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியினரின் எழுச்சியை காண முடிகின்றது. நாங்கள் அவர்களை கண்காணித்து வருகின்றோம். அவர்கள் இளம் தலைமுறையினரின் வரவேற்பை பெற்றுள்ளனர். அவர்களை தேசிய மக்கள் சக்தியினர் பிழையான பாதையில் வழிநடத்துவதையே காண முடிகின்றது.
එතන ඉඳලා ගත්තොත් එක්දාස් නවසිය පනහේ හිටපු ජනගහනය නෙවෙයි අද ඉන්නේ.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.